புளியே இல்லாமல் தேங்காய் பால் வச்சு ஒரு மீன் குழம்பு செய்யலாமா?
குழம்பு செய்கிற மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு அது கூட மீன் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு ஏற்ற மாதிரி குழம்புத்தூள்,
அதாவது சீரக சோம்புத்தூள்,
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நான் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பால், அதாவது தேங்காய் பால் வந்து ரெண்டாவது பால், அதாவது கெட்டியான பாலை தனியாக வச்சுட்டு செகண்ட் பாலை மட்டும்
இந்த ஃபிஷ் கூட ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது ஒரு குழம்பு கன்சிஸ்டன்சியில் வரும். இன்கேஸ் உங்களுக்கு தண்ணியாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அந்த குழம்பு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப், ஸ்டவ் ஆன் பண்ணி கிரேவியை ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு முருங்கை இலை அப்புறம் கார்லிக்கை நல்லா இடித்து அது கூடவே மிக்ஸ் பண்ணணும். அது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தேங்காய் பால், அதாவது நான் வந்து ஒரு தேங்காவை நல்லா கெட்டியாக புழிஞ்சி தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தேங்காய் பாலை ஃபுல்லாகவே அந்த கிரேவி கூட ஆட் பண்ணணும். கிரேவி கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes கொதித்ததும் தேங்காய் பால் ஃபிஷ் கிரேவி ரெடி. இதுக்கு சின்னதாக நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் அதை அந்த நம்ம கிரேவியில் ஊற்றினா ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். இது வந்து எங்கள் ஊரில்
இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். மோஸ்ட்லி இது ஃபீட் பண்ணுற லேடிஸ்ங்களுக்கு கொடுப்பாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட.